கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமன் தொட்டி என்னும் இடத்தில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் பல்வேறு கிராம பகுதிகளுக்கு சுமார் 15 கோடி மதிப்பிலான தார் சாலை அமைக்கும் திட்டத்தை அதிமுக MLA KP Munusamy அடிக்கல் நாட்டுவதாக அதிமுகவினர் பேனர் வைத்திருந்தனர். அதே திட்டத்தை திமுகவினர் துவக்கி வைத்திட கொடிகள் நடப்பட்டிருந்தது. திமுக ஆட்சி என கூறி KP முனுசாமிக்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் KP Munusamy மற்றும் அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இடையே மோதல் ஏற்பட்டதால் சற்று பரபரப்பான சூழல் உருவானது. இதுகுறித்து தன் கண்டனத்தை பதிவு செய்திருக்கும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அரசியல் நாகரிகம் என்பது கொஞ்சம் கூட இல்லாமல் அதிகார மமதையில் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினரை அவமதிக்கும் வகையில் அராஜக போக்குடன் செயல்படும் திமுகவின் இந்த நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கூறியிருக்கிறார்.
தலைவருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
సైలెంట్ రా.
యాలుండాలప్పా, సైలెంట్ కూడా యాలుండాలా? మీరు బాగా మంచి చేసింటే మేము అడ్డం.
மானங்கெட்ட அரசாங்கமே! ஒழிக, ஒழிக! ஒழிக, ஒழிக! ஒழிக, ஒழிக! ஒழிக, ஒழிக! ஒழிக, ஒழிக! ஒழிக, ஒழிக!